பிப்ரவரி 1ஆம் தேதி 2025-26 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்கிறார். பட்ஜெட் தயாரிப்பு என்பது ஒரு நாள் முடியும் வேலை இல்லை. இது ஒரு சிக்கலான மற்றும் நீண்ட செயல்முறையாகும். இதில் பல துறைகள் மற்றும் அமைச்சகங்களுக்கு இடையே ஒருங்கிணைப்பு இருக்கும். இதற்காக நிதியமைச்சர் குழுவினர் இரவு பகலாக பணிகள் ஒருபுறம் நடைபெற்று வருகின்றன. நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜனவரி 31ஆம் தேதி தொடங்குகிறது. பிப்ரவரி 13ஆம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் தாக்குதலுக்கு முன்னர் வருமான வரி உள்ளிட்ட விஷயங்கள் மீது அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதே போலவே இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் அதிக எதிர்பார்ப்புகள் உள்ளன. 2025 பட்ஜெட் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் பிரதமர் நரேந்திர Modi க்கு ஒரு பெரிய சவாலாக உள்ளது. பொருளாதார மந்த நிலையின் போது இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்வது நிதித்துறைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகும். நாட்டின் GDP 6% கீழே குறைந்துள்ளது. ராய்டர்ஸ் கருத்து கணிப்பின்படி பட்ஜெட்டில் அரசாங்கம் தனது கடன் மற்றும் செலவு இலக்குகளை பராமரிக்க முடியும். பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும் பொறுப்பு ரிசர்வ் வங்கியிடம் ஒப்படைக்கப்படலாம். நிதியாண்டில் இறுதியில் GDPயில் 4.5% மதிப்பிடப்பட்ட வருவாய் பற்றாக்குறை 4.8% எட்டக்கூடும். IMF முதல் உலக வங்கி வரை அனைவரும் நடப்பு நிதியாண்டிற்கான GDP மதிப்பீட்டை 7% குறைவாக குறைத்துள்ளனர். இத்தகைய சூழ்நிலையில் இந்த பட்ஜெட்டில் அரசாங்கம் சற்று கடினமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 22, 27 தேதிகளில் நடத்திய கருத்து கணிப்பில் பொருளாதார வல்லுநர்கள் அரசாங்கம் GDPயில் 4.5% வருவாய் பற்றாக்குறை இலக்கை பராமரிக்கும் என்று எதிர்பார்த்தனர். இதில் சராசரி கடன் தொகை 165.53 பில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜூலை, செப்டம்பர் மாதங்களில் ஆசியாவின் மூன்றாவது பெரிய பொருளாதாரத்தின் வளர்ச்சி 5.4% குறைந்துள்ளது. இது முந்தைய நிதியாண்டின் சராசரி 8% விட அதிகமாகும். அரசாங்கம் விவசாயத்தில் செலவினங்களை அதிகரிக்கும் என்றும் குடிமக்களில் ஒரு சிறிய சதவீதத்தினரால் மட்டுமே செலுத்தப்படும் வருமான வரியை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனியார் முதலீடு மற்றும் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகள் நீடித்த பலன்களை தரவில்லை. சுமார் 1.4 பில்லியன் மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டில் பெரும்பாலானவர்களுக்கு 30 வயதுக்கு மேல் போதிய ஊதியம் உள்ள வேலைவாய்ப்பை உருவாக்க தவறியது உள்நாட்டு நுகர்வுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ANZ பொருளாதார நிபுணர் தீரஜ் நிம் கூறுகையில், GDPயுடன் ஒப்பிடும்போது அரசாங்க கடனின் விகிதம் அதிகமாக உள்ளது. கணிசமான கடன் செலவுகள் காரணமாக நிதி லிபரலைசேஷனுக்கு மிக குறைந்த இடமே உள்ளது.
இந்த ஆண்டு பட்ஜெட்டில் புதுமையான கண்டுபிடிப்புகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தப்படலாம். சுற்றுலா, போக்குவரத்து போன்ற துறைகளின் மேம்பாட்டுக்காக தொழில்நுட்ப அம்சங்களை அதிகமான அளவில் பயன்படுத்தவும் அதற்கு அதிக நிதி ஒதுக்கவும் வாய்ப்பு உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாகவே பெண்கள் மற்றும் விவசாயிகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விவசாயிகளுக்கான PM Kisan திட்டத்தின் நிதியுதவி உயர்வு அல்லது பெண்களுக்கான புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. வழக்கம் போலவே இந்த முறையும் பட்ஜெட் மீது அரசு ஊழியர்கள் அதிக எதிர்பார்ப்பு வைத்துள்ளனர். அகவிலைப்படி உயர்வு, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, சம்பள கணக்கீட்டில் மாற்றம் போன்ற அறிவிப்புகளை எதிர்பார்க்கின்றனர். பொதுவாகவே இளைஞர்கள், பெண்கள், முதியோர் நலன், விவசாயிகள் மேம்பாடு போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவது, புதிய திட்டங்களை அறிவிப்பது, அதிக நிதி ஒதுக்கீடு செலுத்துவது போன்றவற்றில் Modi அரசு தீவிரமாக இருக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் அதே நிலை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொருளாதார வளர்ச்சி, உள்நாட்டு உற்பத்தி, ஏற்றுமதி, வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உற்பத்தியுடன் இணைந்து ஊக்கத்தொகை திட்டம் போன்ற திட்டங்களில் அதிக கவனம் செலுத்தப்பட வாய்ப்பு உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.